நேற்று மேட்ச்சில் தோனிக்கு நோபால் கொடுக்காம விட்டுட்டீங்களேயா. நோபால் மட்டும் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரீ ஹிட் பால் அவர் சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. தோனி நேற்று மேட்சை வின் பண்ணி கொடுத்துருப்பாரு. இப்படி நோபால் கொடுக்காம விட்டுட்டீங்களே, இப்படி தாங்க சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாரும் புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தாங்க வந்து பார்க்க போகிறோம். நேற்று மேட்ச்சில் பதினெட்டாவது ஓவரில் கரெக்டாக தோனி வந்து கடைசி பாலில் ஒரு சிக்ஸ் அடிச்சாருங்க. ஆல்ரெடி தோனி சிக்ஸ் அடிச்சிட்டாருன்னு சொல்லி தோனி ஃபேன்ஸ் எல்லாரும் குஷியில் இருந்தாங்க. அப்போ வேற அது நோ பால்னு சொல்லிட்டு அம்பையர் வந்து நோ பால் கொடுத்துட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம எல்லாத்துக்கும் சந்தோஷம் தாங்க முடியலங்க. ஆல்ரெடி நோ பாலுக்கு சிக்ஸு, அடுத்து ஃப்ரீ ஹிட்டுக்கு ஒரு சிக்ஸ் அடித்தா இந்த மேட்சோட மொமெண்டமே மாறிடும். ஈஸியாக இந்த மேட்சை சிஎஸ்கே வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம ஆசாசியாக காத்துட்டு இருந்தோங்க. அப்போ தான் பஞ்சாப் வந்து நோ பாலுக்கு ரிவ்யூ எடுத்துட்டாங்க. ரிவ்யூ எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது இல்லைப்பா இது நோ பால் கிடையாது, தோனி ஹைட்டு கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இது கண்டிப்பாக நோ பால் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நோ பால் கொடுக்காம விட்டுட்டாங்க. இதை வந்து பார்த்த உடனே தான் தோனி ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாங்க. என்னப்பா இது கொடுமையாக இருக்குது, அவர் நின்று ஆடும்போது தெரியுது க்ளீனாக இடுப்புக்கு மேலே தான் பந்து போயிருக்கு, அப்படி இருக்கும்போது ஏன் வந்து நோ பால் கொடுக்காம விட்டாங்க, இது தப்புப்பா தப்பு, பெரிய தப்பு அப்படின்னு இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே இது நோபால் இல்லைங்க. பந்து இடுப்புக்கு மேலே போச்சுனாலே நோபால் தருவோம் அப்படின்லாம் நோபால் தர மாட்டாங்க. நோபால் எப்படி வந்து கனெக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேட்ஸ்மேனோட ஹைட்டை வந்து கேல்குலேட் பண்ணி வச்சுக்குவாங்க. ஸோ அந்த பேட்ஸ்மேனுக்கு இடுப்பு வரைக்கும் எவ்வளோ ஹைட்டு வருது அப்படின்ற வந்து பார்ப்பாங்க. அந்த கணக்குப்படி பார்க்கும்போது தோனிக்கு வந்து நூற்றி ஒரு சென்டிமீட்டர் தான் இடுப்பு வரைக்கும் ஹைட் வந்திருக்கு. இதே நூற்றி ஒரு சென்டிமீட்டருக்கு மேலே அந்த பால் வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நோ பால் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் நேற்று மேட்ச்சில் என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு மூணு சென்டிமீட்டர் கம்மியாகி தொண்ணூற்றி எட்டு சென்டிமீட்டரில் தாங்க வந்து அந்த பால் வந்துச்சு. இதனால தான் வந்து இது நோ பால் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு நமக்கு நோ பால் மாதிரி தெரியல. ஏன்னா தோனி வந்து அந்த ஷாட் ஆடும்போது கொஞ்சம் வந்து பெண்டாய் தான் வந்து ஆடினார். ஸோ இந்த மாதிரி பெண்டாய் ஆடும்போது என்ன ஆகும், கரெக்டாக வந்து பால் இடுப்புக்கு மேலே வந்த மாதிரி தான் வந்து தெரியும். அதனால தான் இது பார்க்குறதுக்கு நமக்கு நோ பால் மாதிரி வந்து தெரிஞ்சிருக்கு. ஆனால் உண்மையிலே இது நோ பால் இல்லைங்க. ஆனால் உண்மையிலே இது நோ பாலாக இருந்துருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்துருந்துருக்கும். அடுத்து அப்படியே மேட்சோட மொமெண்டமே வந்து மாறி இருக்கும். ஆனால் அதுதான் அந்த மாதிரி ஆகலையே, நம்ம என்ன பண்ணுறது? உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு டிசிஷன் வந்து அப்படியே வந்து மேட்சை வந்து மாற்றிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.